அப்ப நான் திருப்பி திருப்பி அவர்கிட்ட கேட்கிறேன், சார் ஒரு இது வந்து சென்னை நகரம் சார், இங்க சொந்த வீடு உள்ளவங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னையில வந்து ஒரு 5 லட்சம் குடியிருப்புகள் இருக்குன்னு சொன்னா அதுல வாடகைக்கு இருக்கிறவங்க ஓனர் 5 லட்சம் பேர் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா வாடகைக்கு இருக்கிறவங்க தான் சார் 1 கோடி பேர். இங்க வாடகைக்கு இருக்கிறவங்க தான் அதிகம். 6 மாசம் இந்த இடத்துல இருப்பாரு, டக்குன்னு வந்து தண்ணி வரலன்னு சொன்னா இந்த வீட்டுக்கு போவாரு, ஸ்கூலுன்னு சொன்னா அந்த வீட்டுக்கு போவார். மக்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க சார். இப்ப 2024 எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. இந்த 1.5 வருஷத்துல நிறைய பேர் வீடு சேஞ்ச் பண்ணிப்பாங்க. நம்ம மக்களுடைய பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வருஷம் வருஷம் அந்த 11ஆம் மாசம் அந்த SSR camp போடுவாங்க எலெக்ஷன் கமிஷன். அந்த கேம்ப்ல போய் நம்ம மாத்திக்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. நானே அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், ஓகேங்களா. ஆனா இவங்க அந்த SIR திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் நீங்க பண்ண முடியாது, அந்த அட்ரஸ்ல உங்களுக்கு இருந்தாதான் ஓட்டு. அப்புறம் இந்த இன்வேலிட் அட்ரஸ், இந்த இன்வேலிட் அட்ரஸ்ன்றது ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம். போன முறை வந்து ராகுல் காந்தி வந்து மகாதேவபுரால வந்து இந்த 0, ஹேஷ்டேக் இந்த அட்ரஸ்ல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேட்டப்ப நம்மளுடைய மதிப்புக்குரிய தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பதிலை சொன்னாரு. இந்தியர்கள் எல்லாமே உண்மையிலே மெய் செலுத்திட்டோம் அந்த பதிலை கேட்டு. அருமையான ஒரு பதில். அதாவது நீங்க ஜீரோன்னு சொல்றவங்க எல்லாம் யாரு, ஜீரோ அட்ரஸ்ன்றா யாருன்னா வீடு இல்லாதவர்கள். ஏன் இந்த நாட்டுல வீடு இல்லாதவர்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்க வேண்டும் அல்லவா? அதான் வந்து அந்த மக்களுக்கு தான் நான் அட்ரஸ் ஜீரோன்னு போட்டேன். இப்பதான் நம்ம கேட்கணும். நான் வந்து இப்ப SIR திட்டத்துல வந்து இருக்கிற தெருவுல இருந்து 2 தெரு தள்ளி வந்துட்டேன். இப்ப போன 2024 எலெக்ஷன்ல நம்ம ஒரு ஓட்டு போட்டோம். இப்போ வந்து நம்ம ரெண்டல் ஹவுஸ் தான், ஒரு 2 தெரு தள்ளி வந்துட்டேன். அப்ப BLO meeting நடக்குது. இந்த மீட்டிங் நானும் போயிருந்தேன், காங்கிரஸ் கட்சியோட ரெப்ரஸன்டேட்டிவ் நானும் அதுல ஒரு ஆளா போயிருந்தேன். அப்ப நான் கேட்கிறேன், சார் நிறைய சந்தேகங்கள் இருக்கு, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கட்சிக்காரங்க ஒன்று கேட்கறாங்க. நான் கேட்கறேன், சார் எனக்கு ஒரு ஃபார்மோட சாம்பிள் கிடைக்குமா, அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா நான் கேட்கறதுக்குன்னா ஃபார்ம் சாம்பிளே அவங்கள்ட்ட இல்ல. மீட்டிங் நடத்துறாங்க, அந்த SIR இப்போ வந்துருச்சு, இப்போ எல்லார் கையிலையும் இருக்கு. நான் அந்த மீட்டிங் நடந்தப்போ போனப்போ அந்த ஃபார்ம் இல்லை.